அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. அனைத்து மலையாள சகோதரர்களுக்கும் விஷுக்கனியின் விஷு ஆசம்சகள். இன்றைய தினம் சுந்தரர் செய்த திருத்தொண்டர் தொகையிலிருந்து ஒரு பகுதி காண்போம். தில்லை வாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன், பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன் பாலை வைத்தார்க்கும் அடியேன், திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன், முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன், முழுநீறு பூசிய முனிவர்க்கும் அடியேன், அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன், பொய்யடிமையல்லாத புலவர்களுக்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே, ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.